green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் ஒரு ஏக்கர் சார். விழுப்புரம் மாவட்டம் வெள்ளிமேடுப்பேட்டை பக்கத்தில் அமைந்துள்ளது. அப்படியே பாருங்கள் சார். சார், ஒரு ஏக்கர் கிணறு சர்வீஸோடு இருக்குங்க சார். ஒரு ஏக்கர் ஃப்ரீ இபி சர்வீஸோட சார். உங்களுக்கு ஒரு 20 லட்ச ரூபா வரும் சார். ஒரு ஏக்கர் சர்வீஸ் கிணறோட வெறும் 20 லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஏக்கர் நிலம், இலவச மின்சாரம், கிணறுடன் கூடிய இடம் விற்பனைக்கு உள்ளது. தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தண்ணி பாருங்கள், கிணறு நல்லா இருக்குது. கிணறு பாருங்கள், அற்புதமான கிணறு. தண்ணி தரையிலேருந்து ஒரு 5 அடி தாங்க சார். 4 அடி கூட இருக்காது சார், அதுக்கு மேலே இருக்குது. விவசாயம் பண்ணிக்கலாம். நல்ல இடம், கிணறு சர்வீஸோடு இருக்குது சார். தேவைப்படுறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.